Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளாக ஆயிடுச்சு லாங் வீடியோ போட்டு. ஸோ நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன், நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நான் கொஞ்சம் வேலையில் பிஸியாக இருந்துட்டதுனால என்னால் குக்கிங் சேனலில் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியலைங்க. Okay, I am sorry about that. இப்போ இன்றைக்கி நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா மஷ்ரூம் பொட்டேட்டோ போட்டு பெப்பர் ஃப்ரை கிரேவி தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸி, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். தோசை, சப்பாத்தி, இட்லி, அப்புறம் variety rice, curd rice, sambar சாதம் எல்லாத்துக்கும் இந்த கிரேவியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, இதுக்கு என்ன தே பொருள் தேவைன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணி நாலாக கட் பண்ணி எடுத்து தண்ணியில் போட்டிருக்கிறேங்க. ஓகேவா? உருளைக்கிழங்க வேக வச்சு க்யூப் க்யூபாக வெட்டி வச்சுருக்கிறேன். தக்காளி, வெங்காயம், இது அவ்வளவும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த குவான்டிட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, என்னோடய சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ யாருக்கு தான் மஷ்ரூமும் பொட்டேட்டோவும் பிடிக்காதுல்ல? பொதுவாக நைன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் எல்லாருக்குமே மஷ்ரூமும் பொட்டேட்டோவும் பிடிக்கும். ஸோ மஷ்ரூம் சீசனில் இந்த மாதிரி வாங்கி சமைச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொ மிளகாத்தூளும் தனியாத்தூளும் கலந்த அந்த குழம்பு மிளகாத்தூள் இது, அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, அப்புறம் கரம் மசாலா, அப்புறம் பெப்பர், இவ்வளோதாங்க இதுக்கு தேவை. கர தாளிச்சிட்டு இறக்கும்போது கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணி இறக்கிக்கணும். இப்போது சட்டியில் நான் வந்து பார்த்திங்கன்னா கடலை எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. உங்களுக்கு கடலை எண்ணெய் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் உங்ககிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போது நம்மளோட வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். செம்மையாக இருக்குங்க, டேஸ்டியாக இருக்கும். அந்த காளானும் அந்த பொட்டேட்டோவும் சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவல் எம்மியாக இருக்கும். ஓகே, இப்போது பொன்னிறமாக வெங்காயம் வெந்துருச்சு. அது கூட நம்ம தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ளேவர் வர அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போது நம்ம வெங் தக்காளியை போட்டு ஆட் பண்ணணும். தக்காளியை ஆட் பண்ணும்போது கூடவே கொஞ்சம் சால்ட்டோ இல்லை கல்லுப்போ போட்டுக்கோங்க தேவையான அளவு. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போது டைம் சேவ் ஆகும். தக்காளி சீக்கிரம் ஸ்மாஷ் ஆகிடும். சில பேருக்கு தக்காளி முழுசு முழுசாக மேலே இருந்தால் பிடிக்காது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால என்னென்னா நமக்கு கிரேவியும் நல்லா திக்காக கிடைக்கும், ப்ளஸ் தக்காளியும் நல்லா வெந்திருக்கும் ஸ்மாஷ் ஆகி. ஸோ நான் கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஒரு மூடி போட்டு நல்லா மூடி விட்டுருங்க. மூடி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி இந்த மாதிரி நல்லா சுருண்டு வெந்திருக்கும். இப்போது நான் மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
கூடவே நான் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறேங்க. நாங்கள் எல்லாமே இந்த குழம்பு மிளகாத்தூளில் போட்டு யூஸ் பண்ணுவோம். இல்லை நீங்கள் என்ன மாதிரி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மிளகாத்தூளை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு தேவையான அளவு நான் மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். கூடவே கரம் மசாலா பொடியும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டிங்கன்னா நமக்கு இதுவே ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ இது நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. இந்த டைமில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தொக்குன்றதுனால கொஞ்சம் தண்ணி கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம மஷ்ரூம் போட்டோன்னா அந்த மஷ்ரூமில் இருக்கிற தண்ணியும் பார்த்திங்கன்னா ஊறிடும். அதனால் நிறைய தண்ணி ஆயிரும். சும்மா ஒரு அரை கப் தண்ணி விடுங்க. இது கொதித்து வரட்டும் நல்லா. இது கொதித்து வந்த உடனே நம்ம அடுத்து அதில் மீதி இருக்கிற மஷ்ரூமையும் பொட்டேட்டோவையும் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய மீ கார்டன் சேனலையும் பாருங்கள். அதில் நான் கிவ் அவே கொடுப்பேன். அதையும் நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. விதைகளெல்லாம் இலவசமாக தருவேன், வாங்கி பயன்பெறுங்க. சேனல் பேர் வந்து மீ கார்டன். ஓகேவா? இப்போது நம்மளோட Me kitchen vlogs-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா, வேக வச்ச பொட்டேட்டோவை போட்டிருக்கோம். பொட்டேட்டோ நல்லா கொஞ்சம் இதான உடனேயே இந்த மஷ்ரூமை போட்டுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மஷ்ரூம் வந்து சீக்கிரம் வெந்துடுங்க. அதனால பொட்டேட்டோ கூடயே நம்ம போட்டு வேக வைக்க வேண்டாம். இறக்குறதுக்கும் ஒரு டென் மினிட்ஸ் போ முன்னாடி போட்டுட்டோன்னா அந்த மஷ்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக பெருசாகவே இருக்கும். நம்ம ரொம்ப நேரம் மஷ்ரூமை வேக வச்சுட்டோன்னா என்ன ஆகும்னா சிறுசாக போயிடும். ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, வெங்காயம் எது மஷ்ரூம் எதுன்னு தெரியாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா ட்ரையாக ஓரளவுக்கு தொக்கு அந்த பதத்துக்கு வந்த உடனே கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா இற கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன இந்த நேரத்தில் உப்பு காரம்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க இட்லி தோசைக்கெல்லாம். கடைசியாக இறக்கிறதுக்கும் ஒரு ஃபியூ செகண்டுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன். பெப்பர் பவுடர் எந்த காரணத்தை கொண்டும் எந்த சமையலுக்கும் முதல்ல போடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பெப்பரோட டாமினேஷன் தான் அதிகமாக இருக்கும். அதனால் இறக்குற நேரத்தில் பெப்பரை போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டும் தெரியும், பெப்பரோட டேஸ்ட்டும் தெரியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. Thank you for watch this video. Thank you.